Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் நிலத்தினுடைய survey number மட்டும் வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Google Map மூலமாகவே நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். இதற்கான வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா உங்கள் நிலத்தினுடைய survey number மட்டும் வச்சுக்கிட்டு நிலத்தை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் பண்ணலாம். பட் இருந்தாலும் நிறைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வில்லேஜ் மாஸ்டர் டேட்டாபேஸ் வந்து எங்களுக்கு ஓப்பன் ஆகலை, ஸோ டேட்டா இன்வாலிட்னு வருது, அதே மாதிரி நாட் ஃபவுண்டுன்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபோர் not four error வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி அந்த WEBSITE இல்லாமல் ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவான WEBSITE இல் நம்ம எப்படி பார்க்கறது நம்மளோட நிலத்தோட டீட்டெயில்ஸை அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஜிஐஎஸ், அதாவது தமிழ்நாடு ஜியாகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறத இதோட WEBSITE. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் survey number மட்டும் வச்சுக்கிட்டு Google Map மூலமாகவே சர்ச் பண்ணிடலாம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெரியோர்கள் மூத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது சொத்து வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வாங்கி வச்சுருக்கிறப்போ நமக்கு பட்டா பத்திரம் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் நிலம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பக்கம், அதாவது ரேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்வே நம்பரும் இருக்குது, சப்டிவிஷன் நம்பரும் இருக்குது, ஆனால் அந்த நிலம் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா Google Map மூலமாகவே ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு கூகுளில் டிஎன்ஜிஐஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதை டைப் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுலேயே வந்து T N G I S dot T N dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு லிங்க் இருக்குது, T N G I S dot T N E G A dot O R G அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு WEBSITE மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட survey number மட்டும் வச்சுட்டு கூகுள் மேப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு முன்னே பார்த்துருப்போம். ஸோ அதே WEBSITE ஐ நான் இப்போ கிளிக் பண்ணிக்கிறேன். Government of Tamil Nadu T N E G A website நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த WEBSITE. இந்த WEBSITE இல் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டேஷ்பாட்டுக்கு வந்துடுவோம். இங்கே மேலே பாருங்கள் டேஷ்பாட் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதில் ஆப்ஸ் அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வில்லேஜ் மாஸ்டர் டேட்டா பேஸ் தான் வேணும். ஸோ அந்த மாஸ்டர் டேட்டா பேஸ் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Google Map மூலமாக நம்மளோட நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் பண்ண முடியும். இதில் ஃபிஃப்த் ஆப்ஷனாக இருக்குது வில்லேஜ் டேஷ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு கம்ப்யூட்டர் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து எக்ஸ்டர்னல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா not found, four nought four error வருது. The request U R L was not found on the server அப்படின்னு வருது. ஸோ ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்இஜிஏ டாட் ஓஆர்ஜி அந்த WEBSITE இல். ஸோ நமக்கு ஆல்ரெடி இன்னொரு WEBSITE ஒன்று தெரியும். என்ன WEBSITE அப்படின்னா T N E G A dot T N dot G O V dot in அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து வந்தாச்சு. ஸோ இந்த பேஜில் நம்ம அதே மாதிரி டேட்டா பேஸுக்கு போயிட்டு வில்லேஜ் டேஷ்போர்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேஜ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும். அதில் ஆப்ஸ் ஆப்ஸை கிளிக் பண்ணி அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வில்லேஜ் டேஷ்போர்ட்டே இருக்காது. அதாவது நம்ம எப்படி தான் சர்ச் பண்ணாலும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் அந்த வில்லேஜ் டேஷ்போர்ட்டே ஓப்பன் ஆகிருக்காது. ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணுறது? ஸோ நம்மள்ட்ட survey number இருக்குது, சப்டிவிஷன் நம்பர் இருக்குது, பட் கூகுள் மேப் வந்து இதில் பார்க்க முடியலையே அப்படின்னு வரி பண்ணாதீங்க. சேம் அதே வந்து கூகுள் வெப்சைட்டுக்கு வந்துருங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டே வந்ததும் பார்த்தீங்கன்னா டிஎன்ஜிஐஎஸ் அடித்ததும் வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும். எஸ்இஐடபிள்ஏ ஹைஃபன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு டைரெக்டாகவே அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் டைரெக்டாகவே நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இதில் நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணலாம். அதாவது மாஸ்டர் டேஷ்போர்ட்டை நம்ம டைரக்ட் லிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம district, taluka, village, survey number, subdivision, so இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாவே போதும், நம்மளோட நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப் மூலமாக ரியல் டைமாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் இப்போ என் டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கிறேன். டிஸ்ட்ரிக் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அப்படியே என் டிஸ்ட்ரிக் வந்து ஜூம் ஆகும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் தாலுக்கா வந்து செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் இப்போது டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து தாலுக்கா நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஜூம் ஆகும். சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து அது ஜூம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கடுத்தா நான் வந்து வில்லேஜ் கொடுக்க போகிறேன். ஸோ நான் வில்லேஜும் வந்து கொடுத்துட்டேன், என்னோடய வில்லேஜும் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் survey number, சப்டிவிஷன் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ survey number கொடுத்துட்டோம் அப்படின்னாவே சப்டிவிஷன் வந்து ஸோ நமக்கு கண்டிப்பாக வந்து ட்ராப் டவுனில் வரும். ஸோ நான் இப்போ என் சர்வே நம்பரும் கொடுத்துட்டேன். சர்வே நம்பரும் கொடுத்ததுக்கப்புறம் சப்டிவிஷன். ஸோ சப்டிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மேப் அப்படியே ஜூம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கடுத்தா நான் சப்டிவிஷன் சப்டிவிஷனும் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். சப்டிவிஷனும் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், என்னோடய மேப் அக்யூரேட்டாக வந்து இதில் ஓப்பன் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ இதில் நான் இப்போது ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துக்கிறேன். ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஸோ இது என்னோடய survey number plus subdivision number ரெண்டுமே கொடுத்துட்டேன். ஸோ இதில் அப்படியே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாகவே காட்டிடும். ஸோ இதில் எக்ஸாக்டான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும். survey number, அதாவது பார்டர் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோவில் இருக்கிறது வந்து நம்மளோட survey number கொடுத்துருக்கோம், அந்த டீட்டெயில்ஸ் வந்துருக்கும். அதுவே இந்த பிங்க் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சப்டிவிஷன், அந்த சப்டிவிஷனோட பார்டர் லைன். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் பண்ணிக்கலாம். வெறும் survey number, சப்டிவிஷன் இது மட்டும் இருந்தாவே போதும். ஸோ நம்ம நம்ம ஏரியாவில் எங்கே வந்து நம்மளோட நிலம் இருக்குது, ஸோ அந்த நிலம் எந்த இடத்துல எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்துடும். நம்ம ஈஸியாக வந்து ஸோ இங்கே தான் நம்மளோட இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணி டைரெக்டாக கூட போய்க்கலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நமக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நீங்கள் நார்மலாக உங்களுக்கு இடம் இருந்தாலுமே இதை வச்சு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் தொடர்வது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.